ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் டையே இங்கே பாருங்கள், அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தலை சீவிட்டு போய்க்கலாங்க. வந்து நீங்கள் மெதுவாக வந்து குளிச்சுக்கலாம். முன்னாடியே பார்த்துருப்பீங்க, வெறும் பவுடரே நம்மளுக்கு கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. நல்லா கரு கரு கருன்னு உங்கள் முடி வந்து கருமையாக ஒரு நொடியில் மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையெல்லாம் நம்ம பீட்ரூட்டோடு சேர்த்து நடிகைகள்லாம் அதிகமாக கருவேப்பிலையோட சேர்த்து யூஸ் பண்ணுற hair dye இது. நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அதை விட ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இது ஆயில் சேர்க்கலை, எந்த ஒரு தண்ணி சேர்க்கல. நம்ம அந்த வந்து இந்த பவுடர் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் இது எதுவுமே சேர்க்காம அதுலேயே அந்த ஆயில் பசை, அந்த ரெண்டு பொருள்லேயே ஆயில் பசை. இப்போ இதை பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய இதில் வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் அந்த மாதிரி அப்ளை பண்ணாதான் இது விடாது. ஆனால் இது தேங்காய் எண்ணெயில் எதுவுமே அப்ளை பண்ணல. அந்த பவுடரை வந்து பிசைஞ்சு விட்டதுலேயே இந்த அளவுக்கு வந்து நமக்கு கருப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை கழுவுற பாருங்கள் எப்படி போகுது. ஆயில் போட்டால் தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கும். ஆனால் ஆயிலே போடாமல் கையில் வந்து பிடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இது எஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எப்படி தான் நீங்கள் தேய்ச்சாலும் அது வந்து போகாது. இதை விட நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடியில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் இன்றைக்கி ரொம்ப ஒரு வயல ஒரு வைரலான வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்ம கையை கழுவி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த கையில் போட்டாலே கையில் வந்து ஒட்டிக்குதுங்க, போகவே மாட்டேங்குது பாருங்கள். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு சில பொருட்களை சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம நரைமுடியெல்லாம் சூப்பராக கருப்பாயிரும். இந்த மாதிரி ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம், ரெண்டே பொருளை வச்சு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே பொருள் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலையை பல விதமாக நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டாலுமே இப்போ நான் செய்கிற இந்த hair dye வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை எங்களுக்கு எங்களுக்கு வந்து மாத கணக்கில் முடி வந்து கருமையாக இருக்கணும், நல்லா ஒரு மணி நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குளி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா முடி கரு கருன்னு ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டு விதமாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக இதுக்கு தேவை நல்ல ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி இளங்கரு கருவேப்பிலையாக எடுக்காமல் கொஞ்சம் இந்த முத்துன மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே பாருங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இந்த மாதிரி, அந்த மாதிரி வந்து இலைகளாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது நம்ம ரெண்டு விதமாக நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இப்போ நம்ம போட்ட ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து மருதாணி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கணும். மருதாணி பொடி சேர்க்கலாமான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக வந்து மருதாணி இலை வந்து பறிச்சுக்கோங்க. அதையும் நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம பவுடரை வந்து ரெடி பண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இதை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து மருதாணி இலை வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியில் எதுவும் சேர்க்காம ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் எவ்வளவு பொடியாக பண்ண முடியுமோ இதை வந்து பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து அரைப்பட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயம் வந்து சேர்க்க போகிறோம். வெந்தயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இதோடவே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் இதெல்லாம் அரைப்பட்டதுக்கப்புறம் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அரைப்பட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மருதாணி வந்து உங்களுக்கு வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் வந்து வெந்தயத்தை கூட சேர்த்து நீங்கள் அரைக்கிறப்போ சீக்கிரம் கொஞ்சம் அரைப்பட்டுரும். அதனால தான் நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக மருதாணி பொடி சேர்க்கலாமான்னு கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் டைக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்கன்னா தான் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணாலே போதும். இப்போ இதை எப்படி நம்ம hair dye ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சம் அது பிசு பிசுப்பு தன்மை தான் இருக்கும். ஏன்னா நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அது தெரியாது. மருதாணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால தான் ஈரம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இரும்பு பாத்திரம் இருந்தால் இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதா பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த இதையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் உடச்சி விட்டுருங்க அப்படியே.
இது நல்லா கருகிற மாதிரி வறுத்துக்கணும். இது கூட நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா ரத்த ஓட்டத்தை நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும், நல்ல முடி வளர்ச்சியும் கொடுக்கும். எப்போவுமே இரும்பு சத்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து முடி வந்து நரைக்காதுங்க. அதனால் மேக்ஸிமம் சீரகம் சேர்த்து பண்ணுறப்ப நல்லாவே உங்களுக்கு முடி வந்து கருப்பாகும். இப்போ சீரகத்தை நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து அரைக்க வேண்டியதில்லை. நீங்கள் இந்த மாதிரி வறுபடுறப்ப நீங்கள் உள்ளே போட்டிங்கனாவே போதும். இது நல்லா ஒரு அளவுக்கு கருகிரணும் அப்படியே டோட்டலாக எல்லா பொருளுமே அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்தெடுக்கணும். நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா புகை வருது. எல்லா பொருளுமே நல்லா வறுபட்டுருச்சு. ஏன்னா நம்ம இந்த மருதாணி இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வந்து மிக்சியில் அடித்து போட்டிங்கன்னா மட்டும்தான் சீக்கிரம் ரெடி ஆகும். நீங்கள் வெறும் இது போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வந்து வறுக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் ஈஸியாக முடியிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும். இல்லை அப்படின்னா சூடாகவே இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்துலேருந்து மாற்றி வச்சுருங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக தான் இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இந்த hair dye இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு தலை சீவிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியாக இது வந்து நம்மளுக்கு கலர் பிடிச்சிக்கும். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரகம், மருதாணி எல்லாம் வந்து கையில் உங்களுக்கு போட்ட செகண்டில் வந்து நல்லா கலர் வந்து பிடிச்சிக்கும். வெறும் பொடியவே நீங்கள் தடவுறப்ப கையில் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ இது எவ்வளவு பொடி பண்ண முடியுமோ நல்லா நைஸ் பவுடராக ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க.
கொஞ்சம் அகலமான சல்லடையை வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிக்கிறப்போ அந்த திப்பு திப்பாக இருக்காது. நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கையிலெல்லாம் வந்து திப்பு திப்பாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. பாருங்கள், இப்போ இந்த அரைபடாதெல்லாம் வந்து மேலே திப்பு திப்பாக நின்றுச்சு. இது எடுத்துடலாம் நம்ம. இப்போது சூப்பராக பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா கையில் இப்படி நீங்கள் லைட்டாக கொஞ்சம் நேரம் இப்படி தொட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே ஆயிலே சேர்க்க தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து கையில் வந்து பிடிச்சிக்கும். முன்னாடியே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிச்சிருக்குன்ட்டு. இது அப்படியே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணாலும் வந்து நல்லா ஒட்டிக்கும். அந்தளவுக்கு இது பசையான ஒரு hair dye தான் இது. இப்போ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கறிவேப்பிலை ஆயில் வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேங்க. அதனால் அந்த எண்ணெய் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. செக்கு எண்ணெய் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பாருங்கள் இப்போ கறிவேப்பிலை வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஆயில் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது. இந்த ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆயிலோட லிங்க்கு கீழே இருக்குது, கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து கலந்து விடுங்க. இதை அப்படியே வந்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா ஊறி அதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து அந்த எண்ணெயில் இறங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து ஆயிலில் ஊறி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உடனே வந்து அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஊற விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த பவுட்ரு வந்து எண்ணெயில் ஊறுறப்போ நல்லா வந்து கலந்துக்கும். அதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நம்ம முடியில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ப்ரஷ்ஷில் தடவுனீங்க அப்படின்னா இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்து லைட்டாக அப்படி தடவுனீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து பிடிக்கணும் முடியல. இங்கே பாருங்கள், சூப்பராக பிடிக்குதா? அந்த மாதிரி ப்ரஷ்ஷில் நம்ம அப்ளை பண்ணால் அந்த ஆயில் வந்து நம்ம ப்ரஷ்ஷில் வர்ற மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். ரொம்பவுமே வந்து திக்காக வேணும் அப்படின்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்து பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா காய விட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் தலையை சீவிட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கூட நீங்கள் மெதுவாக வந்து குளிச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து நல்லா டைம் இருக்குது அப்படின்னா இந்த பவுட்ரை வந்து நீங்கள் மருதாணி பவுட்ரோட நான் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு மருதாணியோடு ஊற வச்சு காலையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணுறப்பவும் நல்லாவே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். கரு கரு கருன்னு உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறிடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செமையாக இருக்கா? இது இப்போ நான் அப்ளை பண்ணி நான் குளிச்சிருக்கேன். என்னோடய முடி எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. நல்லா கரு கருன்னு இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நான் அப்ளை பண்ணி குளித்ததுக்கப்புறம் என்னோடய முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
இந்த hair dye வந்து நான் போட்டு இப்போ குளிச்சிருக்கேன் பாருங்கள். முடி நல்லா கரு கருன்னு நல்லா ஒரு சைனிங்காக. நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. ஏன்னா இந்த எண்ணெய் பசைக்கு வந்து நீங்கள் சீயக்காத்தூள் யூஸ் பண்ணணும். நார்மல் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி முடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா போன வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு வெள்ளையாக இருந்தது அப்படின்ட்டு. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. செமையாக இருக்குது. அதனால தான் இந்த hair dye வந்து உங்களுக்கு சூப்பராக போட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு பசையான hair dye தான். ரெடி பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.